சலிப்பான வேலையை விடு, உன் அதிர்ஷ்ட நட்சத்திரம் சொல்லும் புது வேலை என்ன? லாஸ்ட் 10 வருஷமா நீ ஒரே வேலையில தான் இருக்க. இது உன் கதை தான். டெய்லி காலையில எழுந்துக்கும் போது உன் மைண்டுக்குள்ள ஒரு டவுட் ஓடுதா? இன்னைக்கும் அதே போர் அடிச்ச வேலைக்கு தான் போகணுமா? உன் சம்பளம் வேணும்னா செமையா இருக்கலாம், ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு வாய்ஸ் இது நீ இல்லடான்னு சொல்லிட்டே இருக்கிறத கவனிச்சிருக்கியா? எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு டைம்ல ஒரு பெரிய கேள்வி வரும், இனி நான் என்ன பண்ண போறேன்? இதுதான் லைஃப்ல இருக்கிற பெரிய ட்விஸ்ட்டு. உனக்கு பிடிச்ச, உனக்கு பெரிய வெற்றியை கொடுக்குற ஒரு புது ஃபீல்டுக்கு மாறணும்னு ஆசைப்படுற. ஆனா அந்த பெரிய முடிவு எடுக்க பயம் உன்னை தடுக்குதா? இந்த இடத்துல தான் நம்ம அதிர்ஷ்ட நட்சத்திரம், அவர் பர்த் ஸ்டார், ஒரு ரூட் மேப் மாதிரி நிக்குது. இந்த சீக்ரெட் உனக்கு தெரியுமா? வேலை மாறுறது, கரியர் சேஞ்ச் என்பது சும்மா சம்பளத்துக்கான சேஞ்ச் இல்ல. இது உனக்கான உண்மையான வெற்றி. அது உன் உண்மையான திறமையை இந்த உலகத்துக்கு கொண்டு வர ஒரு கோல்டன் ட்விஸ்ட், பொற்கால திருப்பம். இந்த 6 நிமிஷத்துல உன் நட்சத்திரம் உனக்கான கரெக்டான தொழிலை எப்படி முடிவு பண்ணுதுன்னு பார்க்க போறோம். வேலை மாறுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நீ தெரிஞ்சிக்க வேண்டிய மூன்று முக்கியமான உண்மைகள் என்ன? உன் லைஃப்ல அல்டிமேட் வெற்றிக்கு உன்னை ரெடி பண்ற அந்த கரெக்டான டைம் எது? நீ ஜோதிடத்தை நம்பினாலும் சரி, நம்பலினாலும் சரி, இது உனக்கு தேவையான ஒரு சரியான மனசுக்கான அட்வைஸா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாரு. அறிமுகம் அண்ட் மூன்று முக்கிய பகுதிகள். வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது BCS Talks. வேலை மாறுறதுக்கான நட்சத்திரம் பத்தி பேசும்போது நிறைய பேர் இதை சும்மா ராசி பலன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில நம்ம நட்சத்திரம் நம்மளோட குணத்தையும் இயல்பான திறமைகளையும் காட்டுது. நட்சத்திரம் உன் திறமையை வெளியில கொண்டு வரும். இன்னைக்கு உன் பிறந்த நட்சத்திரத்தோட இயல்புக்கும் உனக்கு வெற்றி தரக்கூடிய துறைக்கும் இருக்கிற தொடர்பை நீயே புரிஞ்சுக்க போற. இன்னைக்கு நாம பார்க்க போற மூன்று முக்கியமான செக்ஷன், உன் மனசுக்கான செக்கப். வேலை மாறுறதுக்கு முன்னாடி உன்னை நீயே கேட்க வேண்டிய மூன்று கேள்விகள். வெற்றியை உறுதி செய்யும் மூன்று நட்சத்திர சீக்ரெட்கள். இதுதான் ஃபார்முலா. கரெக்டான ஃபீல்டுக்கு மாறுறதுக்கான கோல்டன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம் எப்படி செலக்ட் பண்றது? 1. வேலை மாற்றுவதற்கு முன் மூன்று கேள்விகள். கேள்வி 1: இந்த புது வேலையில நீ உண்மையிலேயே கொடுத்து போறது என்ன? பணம் மட்டும் டார்கெட் இல்லை. சும்மா சம்பளத்துக்காக மட்டும் போகாம உன் திறமையும் உன் தனித்தன்மையும் அங்க யூஸ் ஆகுமான்னு பாரு. நான் ஒரு வேலையை விட்டுட்டு போகும்போது அதிக சம்பளம் கொடுத்து அடுத்த வேலைக்கு போனேன். ஆனா அங்க என் டேலண்ட் வேஸ்ட் ஆனதால அங்கேயும் போர் அடிச்சு போச்சு. போர் அடிச்சா மறுபடியும் ஃபெயிலியர் தான். கேள்வி 2: இந்த ஃபீல்டு உன் நட்சத்திரத்தோட நேச்சரோட ஒத்து போகுதா? உன் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட நட்சத்திரம் அவர் ஃபாஸ்டா வேலை பார்ப்பாரா அல்லது நிதானமா ரிசர்ச் பண்ணுவாராங்கன்னு இந்த புரிய வைக்கும். எக்ஸாம்பிளுக்கு, உத்திராடம் நட்சத்திரக்காரர் வேகமான மார்க்கெட்டிங் வேலைக்கு போனது அவருக்கு பிடிக்கல. அவருக்கு ஸ்லோவா வேலை பார்க்குற நிதித்துறையே கரெக்டா இருந்துச்சு. உன் நேச்சரை மாத்திக்காத. கேள்வி 3: தோல்வியை சமாளிக்க ஒரு திட்டம் இருக்கா? தோல்வியை பேஸ் பண்ண வழி வேணும். வேலை மாறுறது எப்பவும் ஈஸி ரூட் இல்லை. ஆரம்பத்துல வர தடைகளை சமாளிக்க குறைந்தபட்சம் 6 மாசத்துக்கு தேவையான பணம், ஃபினான்ஷியல் பிளானிங் ரெடியா இருக்கணும்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.